यूप्रीम इन्हें वर्षों लेटे ये मात्रे आंख विक्र हाँ ओन विच करे ये तो डांफ होना एह इन्हें जीना चाहिए ये कतरे ये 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 डेट्स नहीं रहे ये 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 फैली कूल कूल इन्हें ये वीडियो में ना एडिटा करो

ஆஹா ஆமா வாழ்க்கையில பிறந்தா நடிகை வீட்டு நாய்க்குட்டியா பொறக்கணும் இல்லனா இந்த காஞ்சனா வீட்டு பூனைக்குட்டியாவது முக்கியம் இல்ல அட்லீஸ்ட் இந்த பொம்மை பூனை குட்டியாவது நான் இருக்க கூடாதா எனக்கு ஒண்ணும் போல இருக்க ரிட்டர்ன் போயிடலாம்

நான் என்ன சொல்ல வந்தேன்னா உங்க மேல ஒரு மரியாதை பயம் பக்தி அந்த பைத்தியம் சொல்ல வந்தேன் போகுது அதுக்கப்புறம் டேஞ்சர் தான் நான் போறேன் வேற என்ன பண்றது

நீங்க மட்டும் கால் பண்ணலனா அவனை கொண்டு இருப்பேன் அப்படின்னு ஆத்திரம்

எந்த காரியத்தையும் கச்சிதமாக முடிச்சிருவா எல்லா செயலுக்கும் முடிவுன்னு ஒன்று இருக்கு. சாரி கல்யாணி ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா வரச்சோ நீங்களே விஷயத்தை சொல்லுங்க பாப்புலர் பாப்புலர்னு தெரிஞ்சா இப்ப அவ இவள பாக்காம கூட போய்டான் நம்ம ஊர்லயே ஒண்ணே விரும்பற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு நான் சொன்னேன் கேட்டாளா இவ புகழ் இவ கண்ணை மறைச்சிருச்சு வேலையில போற ஓனான மடியில விட்டுகிட்ட கதையை அடிச்சிப்ப மலர் இப்படி நொந்து போயிருக்கும் போது நீ இப்படி பேசக்கூடாது பிரேமாவும் கூட ஒர்க் பண்ற பொண்ணா கல்யாணம் பண்ண போறான் இவ வாழ்க்கை அவ்வளவுதான் இப்ப கூட மலர் ஒரு வார்த்தை சொல்லுடா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்

மண் உள்ள பொண்ணை மணக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை அந்த பெண் நம்ம ரெண்டு பேரும் லோன்லியான இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் அப்பவே உங்ககிட்ட ஒன்னு சொல்லான்னு வந்தேன் நான் நேரடியா விஷயத்தை சொல்லிடுறேன் ஆயிரம் பேரை கூப்பிட்டு ஒரு திருமணத்தை நடத்தினாலும் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த ஆயிரம் பேர் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க நாலு செவத்துக்குள்ள இருவர் மட்டும்தான் இருப்பாங்க அந்த இருவரும் இணைஞ்சாதான் அந்த திருமணத்துக்கே அர்த்தம் ஆமா பிரேம் உண்மைதான் அப்பதான் அந்த இரவு முழுமை அடையும் தெரியுமா அப்போ நாம இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம் பிரேம் இன்னுமா புரியல புரியல புரிஞ்சுக்கிட்டா எதையும் தெரிஞ்சிக்கவே முடியாது you <laughs>

சத்தியத்தை விட்டு சொல்ற சத்தியமாய் தான் நடந்துச்சு ரொம்ப கல்யாணி இப்ப என்னடி செய்ய போற என் கற்ப கேட்டவன் கிட்ட நியாயம் கேட்க போற நியாயம் கிடைக்கும் நினைக்கிறியா கற்ப தெய்வமா மதிக்கிற எனக்கு அந்த தெய்வ கை கொடுக்கும் இப்ப நம்ம எல்லாரும் சென்னைக்கு போய் பிரேமனு கல்யாணத்தை நடத்தணும் அதுக்கு நீங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க மலர் நீங்கள் ஊருக்கு போகும்போது உங்கள் சித்தப்பாவையும் கூட செத்து கூட்டிட்டு போங்க ஏன்னா உங்கள் அம்மாவுக்கு தெரியாத இந்த விஷயத்த உங்கள் சித்தப்பாவால மட்டும் தாண்டி சமாளிக்க முடியும் அவர் வந்தாருன்னா உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும்ல நான் உங்கள் கூட வரலன்னு கோச்சிக்காதடி ப்ளீஸ் ம்

அனிதாவ ஒரு தாய் மாதிரி இருந்து நீங்க தானம்மா கவனிச்சுக்கிறீங்க உடனே நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கம்மா இப்படியே விட்டா அக்கா பாட்டி ஆயிடுவாங்க சீக்கிரம் அக்காக்கு ஒரு மாப்பிள்ளைய பாக்கணும் அது மட்டும் இல்ல வருங்கால மாமாவ நான் தான் செலக்ட் பண்ணுவேன் நீ நல்லா படிச்சு ஐஏஎஸ் ஆபீசர் ஆனா போதும் அதுதான் என்னோட லட்சியம் என் பிசினஸ் லைசன்ஸுக்கு கூட உங்ககிட்ட தான் வந்து நிக்கணும் மத்தபடி இந்த கல்யாணம் குடும்பம் இதுல எனக்கு விருப்பமே இல்லை இந்த பிசினஸ் ஃபேக்டரின்னு

ஏன் தங்கச்சி வாழ்க்கையோ நாசமாக்கிட்டா நம்ம மட்டும் இல்ல நம்மள மாதிரி எத்தனையோ பல குடும்பங்கள் அந்த பிரேமால காலி ஆயிடுச்சு இனிமே இதுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைக்கலனா நல்லது இல்ல அவ எங்க இருந்தாலும் அவனு தூக்கிட்டு வா மேடம் இப்ப சொல்லிட்டீங்களா அவனை இப்ப தூக்குற மேடம் அவன் எங்க இருந்தாலும் தூக்குற ஃபோன் பண்ணி வர சொன்னனே இன்னும் வரலையே கேப்புல கலவாணித்தனம் பண்றானோ மலர் மலரை கை கழுவிட்டோம்னு நினைச்சோம் சித்தப்பனோட இங்க வந்திருக்கா ராம் கீட வேறையதா இருக்கும் துரோகி 안리쟤한요 들어가라 이 ஸ்கூல் ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் டேக்கு வருகை தந்திருக்கும் பிரபல ரோதா டிவியினுடைய கேம்பெயரர் மிஸ்டர் பிரேம் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள் வணக்கங்கள் நமது பள்ளியில் நடந்த ஷார்ட்புட் விளையாட்டு போட்டியில் முதல் மாணவியாக வந்து அசித்திருக்கும் எஸ் அனிதா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன் அனிதா அனிதா ஆக்ஸ் ரேட் குட் திங்க்ஸ் சோ ப்ரவுட் ஆஃப் யூ பிரேம் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச மேடை கழிக்கிறது தேங்க் யூ நான் இதுவரைக்கும் நிறைய ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் போயிருக்கேன் ஆனால் அனிதா மாதிரி சூப்பர் ஸ்போர்ட்ஸ் நான் பார்த்ததே இல்லை எனிவே தேங்க்ஸ் ஃபார் காலிங் மீ எஸ்பெஷலி தேங்க்ஸ் பார் அனிதா

ना वंदो उन्हें पिकअप पनी करना। मेरे क्रोमो बाय मार के प्रिम सर। ना एक बार कमो तो उन्हें क्या ना बाये ओके प्रिम, आई वेट फॉर यू। हम्म, यस। स्कूल फिगर ही नहीं के मार्टी कीच। बाणीता, गेट अप। बाबा, हे, आधा कुड़े। कर। आई <I'll> ट्राई। <try. laughs> அனிதா உன்ன சொல்லட்டுமா நீ மட்டும் டிவியில நடிக்க வந்தேன்னு வைய ஒரு கலக்கு கலக்கிவிடுவ உண்மையாவை சொல்றீங்க சத்தியமா இந்நேரத்துக்கு ஏன் கூப்பிட்டு வந்தீங்க ரொம்ப லோன்லியா இருக்கே இந்த லோன்லியான இடத்துல தான் ஒரு புது தேடலை அடையப் போறோம் புரியல இப்ப டிவி மீடியால பல பேர் முன்னாடி நடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த கூச்சம் போகணும் அதுக்கு சில எக்ஸசைஸ் இருக்கு நான் உனக்கு சொல்லித் தரப் போறேன்

மேடம் உங்க குடும்பத்தில் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம் நீங்க மட்டும் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு அட்லீஸ்ட் அரெஸ்ட் பண்ணிடுவோம் மேடம் நல்லா தரேன் எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன்